வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் நெல்லை பா சுரேஷ் முருகன். இந்த வீடியோ மூலமாக நீங்கள் வந்து நான் சொல்கிற இதை எல்லாமே ஃபாலோ பண்ணிவிட்டு கரம் கவனமாக பண்ண ஆரம்பிச்சிங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களால் டெலகிராம் அப்ளிகேஷனை மட்டும் வச்சுக்கிட்டு அடுத்த மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு லட்ச ரூபா, உங்களுக்கு திறமை இருந்தால் ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே கூட வந்து நீங்கள் சம்பாதிக்க முடியும். அது எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறத வந்து தெளிவாக நான் சொல்கிறேன் இந்த வீடியோவில், கவனமாக கேளுங்க. இதில் வந்து நீங்கள் யார் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்கக்கூடியவங்க, ஹோமில் இருக்கக்கூடியவங்க, லேடிஸு யாராக இருந்தாலுமே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இதில் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம். சரிங்களா? ரொம்ப சிம்பிளான ஒர்க் தான், வேறு எதுவுமே கிடையாது. அது எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோவில் சொல்கிறேன், தெளிவாக கேட்டுக்கோங்க. ஸோ ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். அந்த டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் பார்த்தீங்கன்னா டேரெக்டாக நீங்கள் வந்து ஓப்பன் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டிஸ்கிரிப்ஷன் போங்க. டிஸ்கிரிப்ஷனில் வந்து link, so description link open பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன ஆகும்னா, ஃபஸ்ட்டு அனைத்து மைனிங் லிங்க்குகளும் இங்கே கிளிக், இந்த லிங்கை கிளிக் செய்தால் டெலகிராமில் கிடைக்கும்னு சொல்லிட்டு இருக்குது பார்த்தீங்களா? அந்த ஒரு லிங்கை மட்டும் கிளிக் பண்ணிங்கனாலே போதும். அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஒன்று ரெண்டு மூணுன்னு சொல்லிட்டு எல்லா ப்ராஜெக்ட் லிங்குமே கொடுத்துருக்குறேன். அதில் போய்ட்டு கூட நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ அது வந்து நீங்கள் டேரெக்டாக அந்த ஃபஸ்ட் லிங்க்கு மேலே இருக்குது பார்த்தீங்க இல்லையா, டெலகிராமே கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா டெலகிராமில் டேரெக்டாக உங்களுக்கு வந்து இந்த லிங்க் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ இது ஓப்பன் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஐந்து வகையான அப்ளிகேஷன் அப்ளிகேஷன் கிடையாது, மைனிங் ப்ராஜெக்ட் இருக்குது. அதில் ஒரே ஒரு அப்ளிகேஷன் மட்டும்தான், கடைசியாக இருபத்தி அஞ்சாவது இருக்குது பார்த்தீங்களா, அது மட்டும்தான் அப்ளிகேஷன். மற்ற எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டெலகிராம் மூலமாக நம்ம பண்ணக்கூடியது தான். ஸோ இது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் சொல்கிறேன், கவனமாக கேளுங்க. மெயினாக புது யூசர்ஸ், சரிங்களா? ஸோ எப்படி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லிடுறேன். ஸோ இப்போ நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஒன்றாம் நம்பரில் என்ன இருக்குது, SHUTTLE அப்படிங்கக்கூடிய ஒரு மைனிங் ப்ராஜெக்ட் இருக்குது. ஸோ இது வந்து கிரிப்டோ. ஸோ கிரிப்டோனா என்னென்னு எனக்கு தெரியாது, சரிங்களா? கிரிப்டோ மைனிங் அப்படின்னா என்னென்னு தெரியாது, மைனிங் பண்ணி சம்பாதிக்க முடியுமா அப்படிங்கிறது என்னென்னு தெரியாது. எல்லாமே வந்து நீங்கள் இங்கே தெரிஞ்சுக்க போகிறீங்க, சரிங்களா? ஸோ நம்ம வந்து இப்போது ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு முதல் லிங்க் இருக்குது பாருங்கள், அந்த ஃபஸ்ட் லிங்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் வந்து பேஜுக்கு கூப்பிட்டு போகும். இதில் வந்து நீங்கள் ஸ்டார்ட் கொடுக்க வேண்டியிருக்கும். ஸ்டார்ட் கொடுத்துட்டு உள்ளே வாங்க. உள்ளே வந்தீங்க அப்படின்னா ப்ளே அண்ட் ஏர்ன் அப்படி இருக்குது பார்த்தீங்களா, அதை தான் நம்ம கிளிக் பண்ணி நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுங்க சொல்லிடுறேன். இப்போ வந்து நம்ம ஒரு சாட் போனோம் அப்படின்னா வந்து வாட்ஸ்அப்பாக இருக்கட்டும், டெலகிராமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் சாட் போனோம்னா ஒரு ஒருத்தரையும் வந்து நம்ம சர்ச் பண்ணி சர்ச் பண்ணி தான் எடுக்க வேண்டியிருக்கும். அது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதை சர்ச் பண்ணாமல் எல்லாமே ஷார்ட்கட்டாக போட்டு வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக வந்து நம்ம அவங்கள காண்டாக்ட் பண்ணி அது கூட என்ன ஷார்ட்டிங்லாம் பண்ணிக்கலாம், சரிங்களா? அந்த மாதிரி தான் வந்து இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே இந்த டாப்பில் அதோட நேம் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, ஹெட்டிங் SHUTTLE போட்டுன்னு இருக்கு இல்லையா, அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ரைட் கிளிக் பண்ண ரைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா மூணு டாட் இருக்குது. அந்த மூணு டாட்டை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறமா ஆட் டு ஹோம் ஸ்க்ரீன் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி கேன்சல் ஆடுன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஆட் கொடுங்க.
ஸோ இது ஆட் கொடுத்தீங்கன்னா ஷார்ட்கட்டாக வந்து க்ரியேட் ஆகி வந்து உங்களுக்கு ஒரு அப்ளிகேஷன் மாதிரியே வந்து உங்கள் டெஸ்க்டாப் மேலே வந்து உட்காந்து இங்கே உட்காந்துருச்சு. ஓகேங்களா? ஸோ கடைசியாக இருக்குது பாருங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து உட்காந்துக்கும். சரிங்களா? ஸோ அப்படி உட்காந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து இருக்கக்கூடிய அந்த இருபத்தி ஐந்தையுமே வந்து இந்த மாதிரி பண்ணி வச்சுக்கோங்க. பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ஃபோல்டர் ஒன்று க்ரியேட் பண்ணிக்கோங்க. அந்த ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அது எல்லாமே வந்து அந்த ஃபோல்டருக்குள்ளே எடுத்துக்கொண்டு வந்து போட்டு வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ போட்டு வச்சிங்கன்னா அதுக்கு ஒரு நேம் கொடுத்துக்கோங்க. நேம் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். எப்போ வேணாலும் நீங்கள் மைனிங் பண்ணும்போது ரொம்ப உங்களுக்கு சுலபமாக இருக்கும். சரிங்களா? ஸோ இது நம்ம எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ ஜஸ்ட் ஜாயின் பண்ணி உள்ளே கிளிக் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளே அண்ட் ஏர்ன் இருக்குது பார்த்தீங்களா? அதை ஜஸ்ட்டு ப்ளே அண்ட் ஏர்ன் மட்டும் கிளிக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அது கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு அடுத்த பேஜுக்கு ஓப்பன் ஆகும். ஓப்பன் பண்ணும்போது இந்த ராக்கெட் மாதிரி இருக்குது பார்த்தீங்க இல்லையா? அந்த ராக்கெட்டை மட்டும் நீங்கள் வந்து டச் பண்ணி கிளிக் பண்ணி டச் பண்ணால் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் கிடச்சிக்கிட்டே இருக்கும். மேலே பாயிண்ட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி பாயிண்ட்ஸும் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து அதை கிளிக் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. டேரெக்டாக வந்து அந்த கிளைம்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷனே காமிக்குது இல்லையா? அந்த ஜஸ்ட் அதை கிளைம் கொடுத்தீங்கனாலே போதும், உங்களுக்கு மேலே வந்து காயின்ஸ் வந்து ஆட் ஆயிரும். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் ஏர்ன் கொடுத்துருக்குறாங்க. ஏர்ன் கொடுத்துருக்கிறதுல வந்து வந்து பார்த்தீங்கன்னா SHUTTLE, கிரிப்டோ ஸ்னிப்பர்ஸ், அதுக்கப்புறம் ஒரு ஒரு இதாக வரிசையாக கொடுத்துருக்காங்க இல்லையா? இது எல்லாமே வந்து ஒரு ஒரு டாஸ்க்கு தான். இந்த ஒரு ஒரு டாஸ்க்கையும் நம்ம முடிக்கும்போது நமக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான காயின்ஸ் எல்லாமே கொடுப்பாங்க. ஷட்டிலுங்கிறத ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நெக்ஸ்ட்டு இதில் வந்து அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்க. ஃபாலோ பண்ணிட்டேன் ஆல்ரெடி. ஸோ பேக் வந்தீங்கனாலே உங்களுக்கு இதில் வந்து பத்தாயிரம் எஸ்ஹெச்டி கிடச்சிரும், ப்ளஸ் நாற்பது எஸ்ஹெச்டிபி கிடச்சிரும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வந்து கிளிக் பண்ணி கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் பாயிண்ட்ஸை வந்து ஏர்ன் பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் பூஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. பூஸ்ட்டுங்கிறது என்னென்னா உங்களுக்கு குறிப்பிட்ட அது பிகினிங்கில் வந்து கம்மியாக தான் வந்து காயின்ஸ் மைன் ஆகிட்டு இருக்கும். மைனான காயின்ஸை வச்சு நம்ம வந்து அடுத்தடுத்த ஸ்பீடை கூட்டணுங்கிறதுக்காக வந்து இதுக்கு அந்த ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பூஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாமே. அதுக்கப்புறமா லூட் பாக்ஸ், அது வந்து இன்னும் இவங்க பண்ணலை, ஸ்டார்ட் பண்ணலை. ஸோ கம்மிங் சூன் கொடுத்துருக்காங்க. அது வரும்போது அப்டேட் பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த அப்ளிகேஷன் அவ்வளோதான். சரிங்களா? ஸோ இதுக்கு மேலே நம்ம வந்து இந்த அப்ளிகேஷன் பண்ண தேவையில்ல. இனி நீங்கள் அடுத்து ஒரு ரெண்டு மணி நேரமோ மூணு மணி நேரமோ ஆறு மணி நேரமோ இல்லைனா பன்னிரெண்டு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ இல்லைனா இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு ஒரு வாட்டியோ நீங்கள் உள்ளே வந்துட்டு நீங்கள் இந்த மாதிரி டாஸ்க்கை மட்டும் கம்ப்ளீட் பண்ணிங்கனாலே போதும். சரிங்களா? அடுத்து அடுத்த அப்ளிகேஷன் போகலாம். ஸோ இப்போது அந்த லிங்கை கிளிக் பண்ணும்போதே உங்களுக்கு டேரெக்டாக டெலகிராம் கூட்டிகிட்டு போயிடும். டெலகிராம் கூட்டிட்டு போன பிறகு நீங்கள் அந்த பேக் வந்துட்டு பேக் வந்துடுங்க. பேக் வந்தீங்கனாலே வந்து உங்களுக்கு அடுத்த லைனில் இருக்கக்கூடிய செகண்டுக்கு போகலாம். செகண்ட் பார்த்தீங்கன்னா பாப் மைனிங்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மைனிங்கை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் ஸ்டார்ட் கொடுக்கணும். ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் let's play இருக்குது பார்த்தீங்களா, அந்த let's let's play வந்து கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போது let's play click பண்ணிட்டீங்க. இப்போ ஒரு தவளை மாதிரியான ஒரு மீம் ஒன்று கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அதை ஜஸ்ட் டச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காயின்ஸ் வந்து மேலே ஆட் ஆகிட்டே இருக்கும். இந்த மாதிரி விரலால் வந்து நீங்கள் டச் பண்ணணும். ஸோ இந்த விரலால் டச் பண்ணுறதையும் வந்து நம்ம வந்து சுலபமாக்குறதுக்காக ஒரு ட்ரிக் கொடுத்துருக்கோம். அது வீடியோ எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் வந்து நான் தெளிவாக ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கையும் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதையும் நீங்கள் எப்படி பண்ணணுங்கிறத பார்த்து அதே மூலமாக நீங்கள் பண்ணிங்கன்னா விரலை வச்சு நீங்கள் டச் பண்ண வேண்டாம். அந்த அப்ளிகேஷனை ஸ்டார்ட் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அதுவே வந்து இப்போ கீழே மைன் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அந்த ஃபைவ் தௌசண்ட் காயின்ஸை வந்து அதுவே எடுத்து நமக்கு கொடுத்துரும். சரிங்களா? ஸோ அது எப்படி பண்ணணுங்கிறத இதுலேயும் கூட நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, அதுக்கு ஒரு அப்ளிகேஷன் இருக்குது. அந்த அப்ளிகேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்குறேன் அந்த அப்ளிகேஷனை. சரிங்களா? அந்த லிங்க்கை வந்து ஆட்டோ கிளிக்கர் தான் அது அப்ளிகேஷன். ஸோ அதை கிளிக் பண்ண போகிறோம். கிளிக் பண்ணதுக்கப்புறம் மேலே டாப்பில் இருக்கு பாருங்க சிங்கிள் டார்கெட் மோடு, அதில் எனபிள் கொடுத்துக்கோங்க. எனபிள் கொடுத்துட்டிங்கன்னா இதில் வந்து டிஃபால்ட்டாக வந்து த்ரீ ஹண்ட்ரட்னு இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? அந்த த்ரீ ஹண்ட்ரடை வந்து நீங்கள் வந்து ஹண்ட்ரடாக மாற்றிக்கோங்க, இல்லைனா ஒரு செவன்ட்டியாக மாற்றிக்கோங்க. சரிங்களா? மாற்றிட்டு சேவ் கொடுத்துக்கோங்க. சேவ் கொடுத்துக்கு இப்போ அந்த தவளை இருக்குது பார்த்தீங்களா, அந்த தவளை கொடுக்க அந்த பேஜுக்கு வந்தாச்சு நம்ம. சரிங்களா? ஸோ அந்த பேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, லெஃப்ட் சைடில் வந்து உங்களுக்கு அந்த ஐக்கான் காமிச்சிக்கிட்டே இருக்கும். அந்த ப்ளே பட்டன் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் ஜஸ்ட் கிளிக் பண்ணி விட்டிங்கனாலே போதும். அது ஸ்பீடாக டச் பண்ணி டச் பண்ணி நமக்கு வந்து காயினை வந்து மைன் பண்ணி கொடுத்துரும். சரிங்களா? ஸோ இதுதான் சிம்பிள், வேறு எதுவும் கிடையாது. ஸோ அந்த கிளிக் பண்ணி நீங்கள் ஏர்ன் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா வந்து கீழே பூஸ்ட்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த பூஸ்ட்டை கிளிக் பண்ணிங்கன்னா இதில் வந்து மேலே டாப்பில் லெஃப்ட் சைடில் இதில் பாருங்கள் நிட்ரோன் இருக்குது, ரைட் சைடில் ஃபுல் பவர்னு இருக்குது. சரிங்களா? ஸோ நீங்கள் அங்கே மைன் பண்ண இந்த ஃபைவ் தௌசண்ட் இது வந்து ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்குது. இது எல்லாமே வந்து கிளிக் பண்ணி நீங்கள் ஃபுல்லாக டோட்டலாக மைன் பண்ணிங்கன்னா ஜீரோ ஆயிரும். ஜீரோ ஆனதுக்கப்புறம் அந்த பூஸ்ட்டுக்கு வாங்க. பூஸ்ட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த நிட்ரோன் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, நிட்ரோவை கிளிக் பண்ணிக்கோங்க. நிட்ரோவை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஒரு டச்சுக்கே வந்து பத்து மடங்கு காயின் அதிகமாகவே கிடைக்கும். சரிங்களா? ஸோ இது வந்து உங்களுக்கு ஸ்பீடாக மைன் பண்ணுறதுக்கு, ஸ்பீடாக உங்களோட காயின் குவான்டிட்டி வந்து அதிகப்படுத்துறதுக்காக தான் அந்த மாதிரி பூஸ்டர் கொடுத்துருக்காங்க. இந்த பூஸ்டர் வந்து ஒரு நாளைக்கு வந்து எத்தனை தடவை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு வந்து த்ரீ டைம்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒன் டைம் யூஸ் பண்ணிவிட்டேன், இன்னும் ரெண்டு அவைலபிள் இருக்குது. சரிங்களா? அதேமாதிரி தான் ஃபுல் பவர், ஃபுல் பவரும் அதே மாதிரி தான். சரிங்களா? ஸோ அதுக்கு கீழே பூஸ்டர்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், மல்டி டேப். இப்போ ஒரு டேப் வந்து நீங்கள் ஸ்டார்ட் ஜாயின் பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காயின் தான் கிடைக்கும் ஒரு டச்சுக்கு. ஸோ நீங்கள் காயின் பண் மைன் பண்ண அந்த காயின்ஸ் எல்லாமே இருக்குது பார்த்தீங்களா, அந்த காயின்ஸ் எல்லாமே கொஞ்சம் முதல்ல ஸ்டார்ட்டில் ஸ்டார்டிங் வந்து காயின் பண்ண இது பண்ணி வச்சுக்கோங்க, சேமித்து வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து ஒரு ஒரு காயின் பாயிண்ட்ஸ் ஒரு ஒரு லெவல் ஏற்றுறதுக்கு நம்ம மைன் பண்ண அந்த காயினையே தான் வந்து கொடுத்து நம்ம வந்து மல்டி டேப் இருக்குது பார்த்தீங்களா, அதோட நெக்ஸ்ட் லெவலை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதேமாதிரி பவர் கேப், நம்ம பவர் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு எவ்வளோ வந்து நம்ம ஸ்டோரேஜ் பண்ண முடியுமோ அந்த மாதிரி ஸ்டோரேஜ் பண்ணுறதுக்கு உண்டானது தான் அந்த பவர் கேப்பு. அதையும் வந்து நம்ம வந்து பூஸ்டரை வந்து ஆட் பண்ணிக்கலாம்.
அதுக்கப்புறமா ரீசார்ஜ் ரேட்டு. ரீசார்ஜ் ரேட்டுன்னு என்ன பார்த்தீங்கன்னா நம்ம வந்து டைமிங் இப்போ ஆரம்பத்தில் கம்மியாக ஸ்லோவாக மெதுவாக தான் வந்து உங்களுக்கு மைன் ஆகிட்டு இருக்கும். அந்த மைனிங் டைமிங்கை வந்து இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக தான் வந்து ரீசார்ஜ் டைம். ஸோ இது எல்லாமே பூஸ்டர்ஸ் தான். ஸோ இந்த பூஸ்டர்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் கொஸ்ட்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கொஸ்ட்டில் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நிறையா டாஸ்க் கொடுத்துருப்பாங்க. ஜஸ்ட் அந்த கிளிக் பண்ணி எல்லா டாஸ்க்கையுமே வந்து முடிச்சிருங்க. நான் இப்போ ஆல்ரெடி முடிச்சு வச்சிட்டேன், அதான் பிளாங்காக இருக்குது எனக்கு. ஸோ நீங்கள் வந்து அதில் வந்து எல்லா டாஸ்க்கையும் முடிச்சு வச்சுருங்க. பக்கத்தில் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஃப்ரெண்டு கிளிக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட் கிளிக் பண்ணும்போது கீழே இன்வைட் ஃப்ரெண்டுன்னு இருக்குது பாருங்கள். ஸோ அந்த இன்வைட் ஃப்ரெண்டை வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு லிங்க் ஓப்பன் ஆகும். அந்த லிங்கை வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட் சர்க்கிளுக்கு அனுப்பிச்சி வச்சுட்டு அவங்களுக்கு எப்படி பண்ணணுங்க சொல்லி கொடுத்தீங்கன்னா ஒரு ஒரு ஃப்ரெண்டும் உங்கள் லிங்க் மூலமாக ஜாயின் பண்ணாங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு டோக்கன் வந்து ஃப்ரீயாக கொடுத்துருவாங்க, சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த அப்ளிகேஷன், அடுத்த மைனிங் ப்ராஜெக்ட் போகலாம். இது அடுத்த மைனிங் ப்ராஜெக்ட், சரிங்களா? ஸோ அடுத்த ப்ராஜெக்ட்டு இதில் போய் ஓ கிளிக் பண்ணி வந்தீங்கன்னா ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறமா வந்து ஓப்பன் ஆப்னு காமிக்கும் கீழே. அந்த ஓப்பன் ஆப்பை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ வந்து ஆல்ரெடி நான் மைன் பண்ணி வச்சிருக்கனால கிளைம் ரிவார்ட்னு காமிக்குது. ஸோ ஜஸ்ட் கிளைம் பண்ணிக்க போகிறோம், சரிங்களா? ஸோ இது என்னென்னா மேலே பேட்டரி மாதிரி கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா? அந்த பேட்டரியை ரெண்டு மூணு வாட்டி இல்லை ஒரு டென் டைம்ஸ் டச் பண்ணிங்கன்னா அது வந்து சார்ஜ் ஆயிரும். ஸோ ஃபுல்லாக சார்ஜ் ஆகிட்டுனா அடுத்து என்ன ஆகும்னா கீழே பாருங்கள் டைமிங் ஓடிக்கிட்டு இருக்கும். டுவெல் ஹவர்ஸ்க்கு வந்து அந்த சார்ஜ் நிற்கும்னு சொல்லி காமிக்குது, சரிங்களா? ஸோ பன்னெண்டு மணி நேரம் கழிச்சு நீங்கள் வந்து இதை வந்து கிளைம் கொடுத்தாலே போதும். இல்லை அதுக்கு முன்னாடி நீங்கள் கிளைம் பண்ணி கொடுக்கும்போதும் கொடுத்துட்டு உங்களுடைய பேட்டரி சார்ஜை வந்து ரெண்டு டச் பண்ணிவிட்டு அதை வந்து நீங்கள் அதிகப்படுத்திக்கலாம். அதே மாதிரி இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டாஸ்க் காமிக்கும். நான் ஆல்ரெடி எல்லா டாஸ்க்கையும் முடிச்சிட்டேன். ஸோ இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு டாஸ்க் காமிக்கும். அதில் சொல்லக்கூடிய டாஸ்க்கை வந்து ஜஸ்ட் கிளிக் பண்ணி அவங்களுடைய அப்ளிகேஷனில் வந்து சாரி அவங்களுடைய டெலகிராமில் ஜாயின் பண்ண சொல்லி கேட்கும். அதுக்கப்புறமா வந்து அவங்க ட்விட்டரில் ட்விட்டர் லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணால் ட்விட்டுக்கு போகும். அங்கே போய் ட்விட்டரை வந்து லிக் லைக் பண்ணுறதுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு மட்டும்தான் அந்த மாதிரி கொடுப்பாங்க. அந்த டாஸ்க்கை முடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இப்போ அடுத்த அப்ளிகேஷன் போகலாம். ஸோ அடுத்து நாலு. இந்த நாலாவது அப்ளிகேஷன் மிக மிக முக்கியமானது. பத்தாயிரம் பர்சன்டேஜ் வந்து ட்ரஸ்டிங்கான ஒரு மைனிங் தான் இந்த மைனிங். அதனால் மிஸ் பண்ணாமல் எல்லாருமே வந்து கண்டிப்பாக இதை பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள். ஸோ இதை நம்ம கிளிக் பண்ணுறோம். கிளிக் பண்ணி நம்ம இதில் உள்ளே போன உடனே நம்மளுடைய மெயில் ஐடி கேட்கும், சரிங்களா? ஸோ உங்களுடைய மெயில் ஐடி கொடுங்க. கொடுத்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கொடுத்து வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸ்டார்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ப்ளைன் ப்ளே now இருக்குது பார்த்தீங்களா, ஜஸ்ட் அந்த ப்ளே now மட்டும் கொடுங்க. ப்ளே now கொடுத்த உடனே கீழே பாட்டமில் பாருங்கள், டேப் டு ரீலோடுன்னு இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அந்த டேப் டு ரீலோடை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அது கிளிக் பண்ணிங்கன்னா வந்து உங்களுக்கு டைமிங் ஓட ஆரம்பிச்சிடும். ஐம்பத்தொம்போது மினிட்ஸ், ஓகே, ஒரு மணி நேரத்தில். அதுமாதிரி கீழே புல்லட் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, அந்த புல்லட் பக்கத்தில் எல்லாமே டச் பண்ணிக்கிட்டே வாங்க. பண்ணிங்கன்னா அங்கே three hours, four hours, five hours, six hours, eight hours அப்படியே வந்துக்கிட்டே இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஒன்பது மணி நேரம். ஸோ டைம் ரிமைனிங் வந்து நைன் ஹவர்ஸ். இப்போ நம்ம வந்து எல்லா நைன் புல்லட்டையும் போட்டாச்சு. ஒன்பது மணி நேரம் கழித்து வந்து நம்ம வந்து கிளைம் கொடுத்தாலே போதும், சரிங்களா? ஸோ அவ்வளோதான். அது மாதிரி தான் இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா இன்வைட் இருக்குது. ஸோ இந்த இன்வைட்டில் வந்து நீங்கள் வந்து கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்கள் ஃப்ரெண்டுக்கு யாருக்காவது நீங்கள் அனுப்பிச்சிக்கலாம். அனுப்பிச்சிட்டு அவங்க உங்கள் லிங்க் மூலமாக ஜாயின் பண்ண வச்சா அவங்க உங்களுக்கு காயின்ஸ் கிடைக்கும். அது மாதிரி பக்கத்தில் கொஸ்டின் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இது டாஸ்க் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. இந்த டாஸ்க் எல்லாமே வந்து நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம், கிளியர் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஜஸ்ட் என்ன பண்ண சொல்லியிருக்காங்கன்னா, ஃபஸ்ட்டு டாஸ்க் பாருங்கள், write a message in your group. So அதுக்கு பண்ணோம்னா ஐநூறு எக்ஸ்டென்ட் காயின் வந்து நமக்கு கிடைக்கும். ஜஸ்ட் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் ஒன்றும் வேண்டாம், டெலகிராம் பேஜுக்கு கொண்டு போவோம். சரிங்களா? பண்ணதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோன்னா, ஜஸ்ட் அதில் வந்து ஹாய்ன்னு சொல்லிட்டு அனுப்ப போகிறோம். அவ்வளோதான், வேறு எதுவுமே தேவையில்லை நமக்கு. சரிங்களா? ஸோ ஜஸ்ட் ஹாய் மட்டும் அனுப்ப போகிறோம். அனுப்பிட்டு மறுபடியும் பேக் வாங்க. பேக் வந்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஆட் ஆயிரும். சரிங்களா? அடுத்து சாட் வித் அவான் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா அங்கேயே வந்து ஜஸ்ட் ஹாய். ஸோ இந்த மாதிரி தான் ஜஸ்ட் ஒரு வாட்டி மட்டும் அனுப்பிச்சிட்டு நீங்கள் பேக் வந்தீங்கன்னா டாஸ்க் வந்து கம்ப்ளீட்டட். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து எல்லா டாஸ்க்கையுமே வந்து கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா ஒரு ஒரு டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணும்போதெல்லாம் வந்து உங்களுக்கு பாயிண்ட்ஸ் ஆட் ஆகிக்கிட்டே இருக்கும். அந்த பாயிண்ட்ஸை வந்து நீங்கள் க்ளைம் பண்ணி வச்சுக்கலாம். காயின்ஸ் வந்து உங்களுக்கு குவான்டிட்டி இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா? ஸோ இதை மறக்காமல் எல்லாருமே பண்ணிடுங்க. இதை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல ஒரு இது காயின்ஸ் கிடைக்கும். அந்த காயின்ஸ் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வைக்கிறீங்களோ அவ்வளோக்கு எவ்வளோ உங்களுக்கு ப்ராஃபிட். சரிங்களா? ஸோ வாங்க அடுத்த ப்ராஜெக்ட் போகலாம். ஸோ அடுத்தது சிஎக்ஸ்பி. சரிங்களா? ஸோ இதுவுமே வந்து ரொம்ப மிக மிக முக்கியமானது தான். சரிங்களா? ஸோ இதையும் வந்து நீங்கள் மறக்காமல் எல்லாமே டாஸ்க்கு கம்ப்ளீட் பண்ணக்கூடியது தான். ஸோ கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன ஆகும்னா, ஸ்டார்ட் ஆப்னு இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஸ்டார்ட் ஆப்பை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா மேலே வந்து என்ன காமிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் டேப்ஸ் லெஃப்ட்னு இருக்குது. நீங்கள் வந்து இதையும் அந்த மாதிரி தான் சென்டரில் இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து நீங்கள் டச் பண்ணணும். டச் பண்ண டச் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காயின்ஸ் வந்து கீழே காமிச்சிட்டு இருக்கு பாருங்கள். இருபத்தெட்டு, முப்பத்தி ரெண்டு, முப்பத்தாறு, முப்பத்தெட்டு, நாற்பது, நாற்பத்தொன்று அந்த மாதிரி வருது இல்லையா? அந்த காயின்ஸ் எல்லாமே மேலே ஹண்ட்ரட் வந்து கீழே வந்துடும். சரிங்களா? ஸோ இப்போது நான் வந்து தட்டிகிட்டு இருக்கேன். அதை ஸ்க்ரீனை நாலு தட்டு தட்டிகிட்டு இருக்குமா, அப்படி தட்டு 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 உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ எல்லாம் கம்ப்ளீட் ஆகி முடிச்சோடனே கிளைம்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்கும். அந்த கிளைம் கொடுத்தீங்கன்னா மொத்த காயின்ஸ் வந்து உங்களுக்கு மேலே டோட்டல் நம்பர்ஸில் வந்து ஆட் ஆயிரும். சரிங்களா? அதுக்கப்புறம் டாஸ்க் கொடுத்துருக்காங்க. அந்த டாஸ்க்கு கிளிக் பண்ணுங்கள். இந்த டாஸ்க்கில் வந்து நீங்கள் வந்து உங்கள் ஃப்ரெண்டை இன்னும் இன்ட்ரடியூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கா காயின்ஸ் வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சரிங்களா? ஸோ இதில் வந்து ஹண்ட்ரட் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணும்போது அஞ்சு லட்சம் காயின் கொடுக்குறாங்க. ஐம்பது பர்சன்ட் ஃப்ரெண்டு பண்ணும்போது இருபது லட்சம் காயின் கொடுக்குறாங்க. ஸோ ரெண்டு லட்சம் காயின் கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு இது கொடுத்துருக்காங்க. நீங்கள் கண்டிப்பாக வந்து நீங்கள் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஸோ மற்ற டாஸ்க் எல்லாமே ஈஸியாக நீங்கள் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஸோ என்ன கொடுத்துருக்காங்க கடைசியாக பாருங்கள், like and comment the video on டிக்டாக்னு இருக்காங்க. ஸோ நம்ம வந்து இந்தியாவில் வந்து டிக்டாக் வந்து பேன் பண்ணிட்டாங்க. அதனால் வந்து நீங்கள் வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜஸ்ட் டா ஸ்டார்ட் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு போயிட்டு பேக் வந்து கம்ப்ளீட் கம்ப்ளீட் கொடுத்தீங்கனாலே உங்களுக்கு வந்து இந்த ஐநூறு காயின் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். இந்த மாதிரி ஒரு ஒரு டாஸ்க்கையுமே முடிச்சு வச்சுருங்க. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஃபார்ம் இருக்குது பார்த்தீங்க, பாருங்கள், எஃப்ஏஆர்எம் போட்டிருக்காங்க இல்லையா, ஃபார்ம், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஆல்ரெடி இல்லை நான் மைன் பண்ணியிருக்கறதுனால நான் க்ளைம் பண்ணிக்கிட்டேன். க்ளைம் பண்ணதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஃபார்மிங் ஏரான் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, இதை கிளிக் பண்ணி விட்டுருங்க. ஸோ இது மூலமாகவும் வந்து நமக்கு வந்து காயின் ஆட் ஆகும். சரிங்களா? ஸோ இவ்வளோ தான் இந்த அப்ளிகேஷன். அடுத்து அடுத்த ப்ராஜெக்ட் போகலாம். ஸோ அடுத்து பாக்கெட் ஃபைவ் அப்படிங்கக்கூடிய ஒரு ப்ராஜெக்ட். ஸோ இந்த அப்ளிகேஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் எல்லாமே லாகின் பண்ணி உள்ளே வந்ததுக்கப்புறம் கீழே கிளைம் ஸ்விட்சுன்னு இருக்குது பார்த்தீங்க இல்லையா, அந்த கிளைம் மட்டும் தான் கொடுக்க போகிறோம், வேறு எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் கிளைம் மட்டும் கொடுத்துக்கோங்க. கிளைம் கொடுத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு காயின் வந்து ஆட் ஆயிரும். இதில் வந்து ஃப்ரெண்ட்ஸ்ன்னு இருக்குது பாருங்கள், அந்த ஃப்ரெண்ட்ஸை கிளிக் பண்ணிவிட்டு இதில் காப்பி ரெஃபரல் லிங்க் இருக்குது, அதை லிங்க் கிளிக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்டை வந்து யாரையாவது ரெஃபர் பண்ணலாம். இல்லை ரெஃபர் பண்ணாமலே கூட நீங்கள் வந்து இண்டிவிஜுவலாக சம்பாதிச்சாலுமே வந்து உங்களால் சம்பாதிக்க முடியும். ரெஃபர் பண்ணால் தான் வந்து நமக்கு வந்து காசு கிடைக்கும் அப்படிங்கிறது கிடையாது. ரெஃபர் பண்ணால் அதிக காசு கிடைக்கும். ரெஃபர் பண்ணலாம் வந்து நார்மலாக எவ்வளோ நம்மளால் முடியுமோ அந்த காசு மட்டும் கிடைக்கும். ஆனால் ஆக மொத்தத்தில் வந்து நமக்கு கேஷ் வந்து கண்டிப்பாக கிடைக்கும் மூணு மாதத்துலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி ஒரு ஒரு அப்ளிகேஷனும் இருக்குது பார்த்தீங்க இல்லையா, எல்லாமே நீங்கள் அது வந்து கம்ப்ளீட்டாக எல்லாம் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நான் சொன்ன மாதிரி கரெக்டாக நீங்கள் டெய்லி பண் மிஸ் பண்ணாமல் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள்கிட்ட காயின்ஸ் வந்து இன்க்ரீ அதிகமாக கிடைக்கும். அந்த காயின்ஸ் மூலமாக வந்து நீங்கள் கண்டிப்பாக நல்ல ஒரு ரீதியில் வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்டை வந்து முதலீடே இல்லாமல் உங்களால் வந்து நிறையா வந்து சம்பாதிக்க முடியும். சரிங்களா? ஓகே. ஸோ அதுக்கப்புறம் மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம குரூப்போட WhatsApp link, WhatsApp group link வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா மெயினாக வந்து நம்மளுடைய டெலகிராம்லேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இது ஏன் ஜாயின் பண்ண சொல்கிறேன்னா எல்லாத்துக்குமே வந்து வீடியோ போட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஒரு சிலது வந்து சின்ன சின்ன இது வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்போம். அந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து வாட்ஸ்அப்லேயும் வந்து டெலகிராம்லேயும் மட்டும்தான் வந்து நம்ம வந்து கொடுப்போம். சரிங்களா? ஸோ அது அதில் கொடுக்கும்போது தான் வந்து ஈஸியாக எல்லோரும் வந்து உடனே அந்த டாஸ்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணலாம். சரிங்களா? ஸோ அதனால் வந்து கண்டிப்பாக அதை ஜாயின் பண்ணிக்கோங்க. அது போக வந்து நம்மளுடைய சேனல் வாட்ஸ்அப் சேனல் சாரி நம்மளுடைய யூடியூப் சேனல் இருக்குது பார்த்தீங்களா, யூடியூப் சேனலை யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மாதிரி போடக்கூடிய வீடியோக்கள் ஓகேங்களா, உங்களுக்கு நான் போடுற வீடியோவில் இன்றைக்கி நான் க ஒரு விஷயம் கற்றுக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படிங்கிற பட்சத்தில் வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. கமெண்டில் சூப்பர் இல்லைன்னா ஹாய் எல்லாம் உங்களுடைய தாட்ஸ் என்ன இருக்கோ, ஏதாவது டவுட்ஸ் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து சாட்டிங்கில் வந்து நம்ம சாட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு வந்து ரிப்ளை கொடுக்குறேன். அது மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து என்னை வந்து டேரெக்டாக நேரடியாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். வாட்ஸ்அப் குரூப்லேயும் வந்து ஆக்டிவாக இருங்க. சரிங்களா? என்கிட்ட இண்டிவிஜுவலாக இல்லை கால் பண்ணி கூட உங்களுடைய டவுட் கேட்டிங்கன்னா உங்களுக்கு டவுட்டு கிளியர் பண்ணுவேன். ஓகே. ஸோ இதுபோல் மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் அடுத்து சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் நண்பன் நெல்லை பா சுரேஷ் முருகன்.